நண்பர்களே, ரொம்ப நாள் கழித்து கர்லாக்கட்டையை கையில் எடுத்தேன். இது கடைசியாக எப்போ சுற்றினேன்னே ஞாபகம் இல்லை. ரெண்டு மூணு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பெரிய கதாயுதத்தை வச்சு வீடியோ போட்டது தான். அதுக்கப்புறம் சும்மா கொல்லை பக்கத்தில் இது பண்ணேன். கொல்லை பக்கத்தில் கொஞ்சம் இடம் சரியில்லை, அதனால் வீடியோ கேமரா வைக்க முடியல, பிரச்சனையாகவே இருந்துச்சு ரொம்ப நாளாக. சரி, அதை அப்படியே நம்ம வச்சா ஏதோ இப்போ ரொம்ப பழக்கமே இல்லாமல் போடுன்னு சொல்லி என்ன பண்ணேன், எடுத்து பண்ணினேன். இருக்கிற இடத்துல பண்ணினேன். இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. கொல்லை பக்கத்தில் பின்னால் அந்த ரெண்டு பக்கமும் இவங்க வீடு கட்டுறேன், சைடில் வீடு கட்டுறேன், பின் வீடு கட்டுறேன்னு சொல்லி கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க. அந்த குப்பையெல்லாம் வேறு. தோளுக்கான பயிற்சி இந்த இதுதான் செஞ்சேன். இந்த பார்க்க இந்த பார்க்குறீங்களா, இதுதான் செஞ்சேன். ரொம்ப நாள் கழிச்சு கையில் எடுத்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக கூட இருந்துச்சு. தோல் அங்கே பிடிக்குது, இது இங்கே பிடிக்குதுன்ட்டு சுத்தம் வந்துருச்சு. பார்த்து பாருங்கள், முழுசாகவே சுற்றுறேன். கிட்டத்தட்ட ஃப்ரண்ட்டு சைடு ரெண்டுலேயுமே முழுசாக சுற்றினேன். வெயிட்டு தூக்குறது, வெயிட் லிஃப்டிங் எக்ஸசைஸ் செய்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம். இதுக்குன்னு ஒரு கெத்து இருக்குது, ஒத்துக்க வேண்டிய விஷயம். இது செய்கிறப்ப அந்த உடம்பு அங்கங்கே பிடிக்கிறது எல்லாம் பார்த்தா அது ஒரு மாதிரி கெத்து தான். ஈஸியாக தான் வந்துச்சு. அந்த தோல் அங்கங்கே பிடிச்சது தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு ஒழிய மற்றபடி ஒன்றும் ரொம்ப கஷ்டமெல்லாம் படலை, ஈஸியாகவே பண்ணினேன். சரி, இனிமேல் வாரம் ஒரு நாளாவது இதை வந்து கொஞ்சம் எடுத்து செய்யணும்னு இருக்கேன். நன்றி.